அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் மருந்து, kural எண் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. மாறுபாடு இல்லாத உண்டின் மறுத்து உண்டின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. உன்னுடைய உடம்புக்கு ஏற்காத உணவுகளை சாப்பிடாமல் மறுத்து ஏற்கக்கூடிய உணவுகளை மட்டும் நீ சாப்பிட்டு வந்தால் உன் உடம்பிற்கு நோய் வராது, உன் உயிருக்கு நோய் வராது. When one eats the food which is not contradictory to him and refusing to eat the food which are not which are contradictory to him will not give any disease to his disease in his life. சென்ற குறள்ல சொன்ன கடைப்பிடித்து மாறாத அப்படிங்கிற அந்த பொருளுக்கும் இந்த குறள்ல சொல்லக்கூடிய மாறுபாடு இல்லாத உண்டி என்று சொல்லக்கூடிய சொற்றொடருக்கும் பொருள் மாறுபாடு இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். அங்கே வந்து மாறாமல் கடைப்பிடிக்கணும் என்ற பொருள் தான் எடுத்துக்க முடியும். இங்கே தான் வந்து நம்ம உடம்புக்கு ஒத்துக்காத உணவை தவிர்த்து ஒத்துக்கொள்ளக்கூடிய உணவை நீ சாப்பிடணும். மாறுபாடு இல்லாத உண்டி, நம் உடம்பு ஒத்துக்கொள்ளக்கூடிய உணவு அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அப்போ என்ன நம்ம உண உணவு ஒத்துக்கொள்ளக்கூடிய பொருள்? சிலர் வந்து சாப்பிடும் பொழுது சில பொருட்களுக்கு ஒவ்வாமை ஏற்படும். உதாரணமாக சில குழந்தைகளுக்கு பால் குடிக்கும் பொழுது வயிற்றுப்போக்கு ஏற்படும். அந்த பால் இருக்கக்கூடிய புரோட்டீன் அவங்களுக்கு ஒவ்வாமை ஏற்படும். சிலருக்கு கத்திரிக்காய் சாப்பிட்டா அலர்ஜி ஏற்படும், மீன் சாப்பிட்டா அலர்ஜி ஏற்படும், முட்டை சாப்பிட்டா அலர்ஜி ஏற்படும். அலர்ஜினா வாந்தி வரலாம், உடம்புல அரிப்பு ஏற்படலாம், சில பேருக்கு மயக்கம் கூட வரலாம். இந்த மாதிரி அலர்ஜி ஏற்படும். இதுதான் உணவு ஒவ்வாமைன்னு சொல்கிறது. இந்த உணவு ஒவ்வாமை எதுன்னு நம்ம கண்டுபிடிச்ச முடிஞ்சதுன்னா, அப்படி ஏதாவது உணவு ஒத்துக்காமல் இருந்தால் அது அமிர்தமே ஆனாலும் அந்த உணவை போய் சாப்பிடாத. அப்போ அந்த உணவை நீ மறுத்துரு, சாப்பிடாம மறுத்துரு, அப்போ உனக்கு நோய் வராது, உனக்கு அந்த உணவு ஒவ்வாமை வராது அப்படிங்கிற ஒரு பொருள் எடுத்துக்கலாம். இன்னொரு பொருள் என்னென்னா, சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரையை அதிகம் சாப்பிடக்கூடாது. சர்க்கரையை அதிகப்படுத்தக்கூடிய உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக கேரட்டு, உருளைக்கிழங்கு, சர்க்கரைவள்ளி கிழங்கு, அதிக சர்க்கரை அளவு உள்ள கிளைசிமிக் இண்டெக்ஸ் என்று சொல்லக்கூடிய அரிசி, வாழைப்பழம், பழச்சாறுகள், சர்க்கரை சேர்க்கப்பட்ட பழச்சாறுகள், இதையெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போது உன்னுடைய சர்க்கரை நோய்க்காக இந்த உணவு வந்து உனக்கு வந்து கிடையாது, அதனால் இதை மறுத்து சாப்பிடு, இதை சாப்பிடாத, இது இல்லாமல் பிறவற்றை தவிர்த்து சாப்பிடு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவுரை. ரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தால் அவங்க உப்பு அதிகமாக போட்டு சாப்பிடக்கூடாது, ஊறுகாய் அதிகமாக சாப்பிடக்கூடாது, காரம் அதிகமாக சாப்பிடக்கூடாது, புளிப்பு அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஸோ அந்த உணவு வகைகளை ரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளவங்க, அந்த பிபி உள்ளவங்க தவிர்த்தரணும். அல்சருங்கிற அந்த உணவு குடல் புண் உள்ளவங்க அதிக சூடும் அதிக காரமும் உள்ள உணவுகளை தவிர்த்து விட வேண்டும்.
சிறுநீரக பாதிப்புள்ளவர்கள் சில வகையான உணவுகளை தவிர்த்து விட வேண்டும். இந்த மாதிரி ஒவ்வொருவருக்குமே அந்த உணவு திட்டங்களை நியூட்ரிஷன் அல்லது டயட்டீஷியன் என்று சொல்லக்கூடிய அந்த உணவு உணவு சிறப்பு நிபுணர் அவங்க வந்து நமக்கு என்ன பரிந்துரைக்கிறாங்களோ அதை நம்ம எடுத்துக்கணும். இல்லை இல்லை அவங்க என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, நமக்கு நாக்கில் எச்சல் ஊறுது, ஜிலேபி பார்த்தாவே நாக்கில் எச்சல் ஊறுது, சிக்கன் பிரியாணி பார்த்தாவே நமக்கு வயிறு உள்ளுக்குள்ள நிறைய அப்படியே பசி அதிகமாகுதுன்னு அதெல்லாம் நமக்கு உடம்புக்கு ஒத்துக்காத போதும், நம்ம சாப்பிடக்கூடாதிய கூடாத நோய்கள் நமக்கு இருந்த பொழுதும் அதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னம்னா நிச்சயமாக நமக்கு கேடு வரும், நோய் வரும். மாறாக என்னென்ன உணவுகளை நாம் தவிர்க்க வேண்டும் இந்தந்த காரணங்களுக்காக என்று புரிந்து கொண்டு அந்தந்த உணவுகளை மறுத்து பிற உணவுகளை நாம் சாப்பிட்டால் நம் உடம்புக்கு நோய் வராது. இதைத்தாங்க ஐயன் மிக தெளிவாக சொல்கிறார். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷின திரளை அப்படியே கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதி, நாளூர். நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.